குருஜி சொன்ன விஷயங்கள் எல்லாம் 100% உண்மையான விஷயங்கள். என்ன மனம் கொஞ்சம் இப்போ வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் சரி பலமாகவும் சரி இருக்குது. அது குருஜியோட வாக்கு தான். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே சாதகமான விஷயங்கள். இந்த இனி வரும் காலங்கள் எனக்கு நல்ல நாட்கள் அமையும் என்று கூட சொன்னார். உண்மைக்கும் ரொம்ப நன்றி.
தனுசு ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 7, 2025. தனுசு ராசிக்குரிய மூலம், பூராடம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான தினபலன்களை விரிவாக பார்ப்போம். மூலம் மகிழ்ச்சியான நாள். இன்று மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான நாள். உங்கள் எண்ணம் தகுந்தவாறு செயல்படும். மனதில் இருக்கும் பல விஷயங்களும் நினைத்தபடி நடைபெறும். பணியிடம் உழைப்பிற்கு மதிப்பும் பாராட்டும் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணலாம். முதலீடு செய்ய உகந்த நாள். பங்குச் சந்தையில் லாபம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். குடும்பம். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும். உறவினர்களால் ஆதரவு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். சுறுசுறுப்பாக செயல்பட முடியும். மனதில் அமைதி நிலவும். பரிகாரம்: பகவதி அம்மனை வழிபடவும். ஏழைகள் மற்றும் பசுமாடுகளுக்கு உணவளிக்கவும். பூராடம் அறிமுகங்கள் கிடைக்கும். இன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய அறிமுகங்கள் ஏற்படும் நாள். நீங்கள் எதிர்பாராத வகையில் சில புதிய மனிதர்களை சந்திக்க வாய்ப்பு உள்ளது. பணியிடம். சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகளுடன் நல்ல ஒத்துழைப்புடன் இருப்பீர்கள். உங்கள் திறமைக்கேற்ப புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். உங்களது செயல்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். தொழில் வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் அறிமுகமாகலாம். லாபகரமான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். எதிர்பாராத விதமாக புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்கலாம். குடும்பம். உறவினர்கள் மூலம் நல்ல தகவல்கள் கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும். உறவினர்களிடமிருந்து நல்ல ஆதரவு கிடைக்கும். உடல் நலம். உடல் நலம் சீராக இருக்கும். மன அமைதி அதிகரிக்கும். பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: விஷ்ணுவை வழிபடவும். ஆதரவற்றவர்களுக்கு உதவி செய்யவும். உத்திராடம் புரிதல் உண்டாகும். இன்று உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புரிதல் உண்டாகும் நாள். மனதில் இருந்த குழப்பங்கள் அகலும். தெளிவான முடிவுகளை எடுக்க இயலும். பணியிடம். பணியில் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த வேண்டிய நாள். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். சரியான முடிவுகளை எடுத்து முன்னேற்றம் காணலாம். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். குடும்பம்.
குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். உறவினர்கள் உங்கள் முடிவுகளை ஆதரிப்பார்கள். சகோதரர்கள் வழியாக உதவிகள் கிடைக்கலாம். உடல் நலம். ஆரோக்கியத்தில் சிறிய மாற்றங்கள் இருக்கலாம். தேவையான அளவு ஓய்வு எடுக்க வேண்டும். மனச்சோர்வு ஏற்படாமல் இருக்க தியானம் செய்யவும். பரிகாரம்: குரு பகவானை வழிபடவும். ஓம் நமோ நாராயணாய மந்திரம் ஜெபிக்கவும். தனுசு ராசிக்கான முக்கிய குறிப்புகள். மூலம் நட்சத்திரத்தினருக்கு மகிழ்ச்சியான நாள். பூராடம் நட்சத்திரத்தினருக்கு புதிய அறிமுகங்கள் கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தினருக்கு தெளிவு மற்றும் புரிதல் உண்டாகும். இன்றைய நாள் அனைவருக்கும் நன்மை தரட்டும்.